வணக்கம் நண்பர்களே, Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் துலாம் ராசி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாத ராசி பலன்களை எப்படி இருக்கும் என்று முழுமையாக பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் சமநிலை, அழகு மற்றும் நியாயத்தை மேலானவர்களாக கருதப்படுகின்றனர். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் மாதம் உங்கள் வேலை, பொருளாதாரம், குடும்பம், ஆரோக்கியம் மற்றும் பொதுவான முன்னேற்றம் பற்றி விரிவாக இங்கே பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் இருந்து பத்தாம் வீட்டில் இருப்பதால் ராஜயோகம் போன்ற பலன்களை அடைவதோடு கிரகங்களின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வருமானம் முந்தைய மாதங்களுடன் ஒப்பிடுகையில் நிலைத்திருக்கும். சில புதிய வருவாய் வாய்ப்புகளை ஆராயவும். ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தின் அதிபதி தனது சொந்த ராசியிலேயே தங்கி உங்களை எல்லோரையும் விட முன்னிலையில் வைக்க முயற்சிகளை மேற்கொள்வார். சந்தையில் முன்னணியில் இருப்பதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து முன்னேற முயற்சிப்பீர்கள். மேலும் உங்கள் வேலையை விரைவுபடுத்துவீர்கள். பங்குகள் அல்லது முதலீடுகளை கவனமாகச் செய்ய வேண்டும். பெரிய முதலீடுகளைச் செய்யும் முன் நிதி ஆலோசகரின் உதவியை பெறுங்கள். கடன் கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துங்கள். பணியிடத்தில் உங்களது திறமைகள் மற்றும் ஒழுங்குத்தன்மை காரணமாக பதவி உயர்வுகள் காணப்படலாம். உங்கள் தொழில்நுட்ப திறமைகளின் அடிப்படையில் புதிய வேலை வாய்ப்புகளை ஆராயலாம். பணியில் மாற்றம் அல்லது புதிய வாய்ப்புகளுக்கான நேரம் இது. புதிய திட்டங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுங்கள். உங்கள் புதிய யோசனைகளை உயர் அதிகாரிகளிடம் பகிர்ந்து அவர்களின் ஆதரவை பெறுங்கள். வியாபாரத்தில் சந்தை மற்றும் விளம்பரங்களை பயன்படுத்தி உங்கள் வியாபாரத்தை அதிகரிக்கவும். இந்த மாதம் சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கடன்கள் மற்றும் கட்டாய செலவுகளை கவனமாக நிர்வகிக்கவும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை நிலவும். புதிய உறவுகள் உருவாகவும் கூடும். நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்களிடையே சில சிறு மாறுபாடுகள் ஏற்படலாம். சமரசம் மற்றும் புரிதல் வளர்க்குங்கள். பெரியவர்களின் அறிவுரைகளை கேட்டு நடப்பது பலவீனமான நேரங்களில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களின் துணையின் ஆதரவை பெற்று ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளுங்கள். எட்டாம் வீட்டில் குரு இருப்பதால் உறவினர்களின் ஆதரவும் துணைவியின் பேச்சில் இனிமையும் இருக்கும். ஆனால் செவ்வாய்க்கு மேல் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியின் அம்சம் காரணமாக வாழ்க்கை துணைவர்கள் உடல் ரீதியாக சில சங்கடங்கள் உணரலாம். அன்றாட அலைச்சலின் காரணமாக சில உடல் அசௌகரியங்கள் ஏற்படலாம். ஆரோக்கிய உணவுகளை உண்டு உடற்பயிற்சியை தொடருங்கள். மன அழுத்தம் மற்றும் சோர்வு நீக்க தியானம் மற்றும் சாந்தி முறைகளை பின்பற்றுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் உறங்கவும்.
நடப்பது மற்றும் மூச்சுக்கலை பயிற்சிகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள். சில எதிர்பாராத சவால்கள் உங்களை எதிர்கொள்ளலாம். உங்கள் சிந்தனை திறன்கள் பயன்படுத்தி அவற்றைச் சமாளிக்கவும். உங்களின் திறமைகள் மற்றும் முயற்சிகள் மூலம் மேம்பட்ட நிலையை அடையலாம். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் புதிய யோசனைகள் மற்றும் சிந்தனைகளை பயனுள்ளவையாக மாற்றுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடு செய்து நன்மைகளை அதிகரிக்கவும். பிறருக்கு உதவிகள் மற்றும் தானங்கள் செய்யுங்கள். உங்களின் நன்மைகளை அதிகரிக்கும். தியானம் மற்றும் சாந்தி வழிபாடுகளை முறைப்படி செய்யுங்கள். ஜூலை ஐந்து முதல் பதினைந்து வரை முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் முக்கிய பிரச்சனைகளை தீர்க்கவும். ஜூலை பன்னிரண்டு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் முக்கிய நிகழ்வுகளை முடிவு செய்யலாம். இருபத்தோராம் தேதி முழு நிலா நாளில் நவகிரக வழிபாடுகள் செய்யவும். இது உங்களின் செல்வாக்கை அதிகரிக்கும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு துலாம் ராசி நபர்களுக்கு நன்மைகளை கொண்டு வரும் மாதமாக இருக்கும். உங்கள் சமநிலை மற்றும் சிந்தனை திறன்களை பயன்படுத்தி பணியியல், பொருளாதாரம் மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் காணலாம். செலவுகளை நன்றாக மேலாண்மை செய்தால் நீங்கள் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தலாம். இவை பொதுவான முன்னோக்கிகளாக இருக்கின்றன. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.